இதே நேரத்தில் தபால் தொழிற்சங்கங்கள் இது தொடர்பிலான எவ்வாறான கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறது என்பதை பற்றி நாம் பார்க்கும்போது, பேச்சுவார்த்தைக்கு அழைக்கும் வரை தொடர் பணி புறக்கணிப்பு என்பதாக தபால் தொழிற்சங்கங்கள் ஒரு தீர்மானத்தினை எடுத்திருக்கின்றன. எனவே அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு வேறு மாதிரியானதாக இருக்கிறது. 19 கோரிக்கைகளில் 17 கோரிக்கைகளில் பிரச்சனை இல்லை என்று கூறப்படுகிற நிலையில் இரண்டே இரண்டு கோரிக்கைகளே மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஒன்று, கைவிரல் அடையாளத்தை பதிவு செய்கிற இயந்திரங்கள் அகற்றப்பட வேண்டும் என்பது, மேலதிக நேர கொடுப்பனவு அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதான கோரிக்கைகளை இவ்வாறு தபால் தொழிற்சங்கங்கள் விடுத்திருக்கிற நிலையில் இந்த போராட்டம் இவ்வாறு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. எனவே பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தபால் ஊழியர்களினால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க தபால் தொலைத்தொடர்பு உத்தியோகத்தர்கள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் ஊழியர்கள் சங்கம் முன்னணி உள்ளிட்ட 21 தொழிற்சங்கங்கள் இவ்வாறு தீர்மானித்திருக்கின்றன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை நாடு தபால் மத்திய பரிவர்த்தனை நிலையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலைநிறுத்த போராட்டம் நாடு தழுவிய ரீதியில் கடந்த 3 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையிலேயே இந்த வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்ததையும் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்ததோடு பெருந்தொகை கடிதங்கள் மற்றும் தபால் பொதிகள் மத்திய தபால் பரிவர்த்தனையில் தேக்கமடைந்துள்ளதாகவும் அறிவிக்கப்படுகிறது. வேலைநிறுத்த போராட்டத்தால் நேற்று மத்திய தபால் பரிவர்த்தனை நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் உள்ள தபால் நிலையங்கள் பூட்டப்பட்டிருந்தன. இந்த பின்னணியில் தமது கோரிக்கைகளுக்கு தீர்வு கோரி நேற்று மத்திய தபால் பரிவர்த்தனையிலிருந்து பேரணியாக சென்று ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக தபால் ஊழியர்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து ஜனாதிபதி பொதுமக்கள் இணைப்பு பணிப்பாளர் நாயகம் தர்மசிறி கமகேவுடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க தபால் தொழிற்சங்கங்கள் இவ்வாறு தீர்மானித்திருக்கின்றன. வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிசவுடன் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டால் மாத்திரமே இந்த வேலைநிறுத்த போராட்டம் நிறைவு செய்யப்படும் என்றும், அவ்வாறு இல்லாவிட்டால் இந்த வேலைநிறுத்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்றும் தபால் தொலைத்தொடர்பு ஊழியர்கள் சங்கத்தின் தலைவர் GC Niroshana குறிப்பிட்டிருந்தார். இன்றைய பேச்சுவார்த்தையின் போது கைவிரல் அடையாளம் பெறும் இயந்திரம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவை கோரி வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படுவதாக ஒட்டுமொத்த தபால் ஊழியர்களையும் அபகீர்த்திக்குள்ளாக்குவதாக தெரிவித்து அதற்கு எங்களின் கண்டனத்தையும் நாங்கள் தெரிவித்திருந்தோம். அதற்கு ஜனாதிபதி பொதுமக்கள் இணைப்பு பணிப்பாளர் நாயகம் தர்மசிறி கமகே சாதகமான பதிலையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அதற்கமைய பொறுப்பு கூற வேண்டிய சகல நிறுவனங்களையும் இணைத்து ஜனாதிபதி செயலாளர் கலந்துரையாடி குறுகிய கால மற்றும் நீண்ட கால தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதாக கூறியிருந்தார். இந்த விடயத்தில் அடிப்படை தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அமைச்சருடன் உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்து தருமாறு கூறியிருந்தோம். அந்த பேச்சுவார்த்தையின் பின்னர் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை கைவிடுவோம். அமைச்சருடன் பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்யும் வரை இந்த வேலைநிறுத்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்பதாகவே இந்த செய்தி இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமான விடயமாக நாங்கள் அவதானிக்கலாம்.